يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் தராவீஹுடைய தொழுகையிலே ஓதப்பட்ட ஒரு திருவசனம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பேர ஆனந்தத்தை கொடுத்தது. அல்லாஹ் இந்த அளவு அடியார்கள் மேலே பாசமாக இருக்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. கவலையே பட வேணாம். நம்ம அதாவது நாமெல்லாம் முஸ்லீம்கள், அல்லாஹுவை இலாஹுவாக ரப்பாக ஏற்றுக்கொண்டவர்கள். இன்னொரு சாரார் இருக்கிறாங்க, அவங்க அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அல்லாஹுவை மஅபூதாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அப்போ ஒரு ஹைசியத்தில் பார்க்கும்போது அல்லாஹுக்கு அவர்கள் கோபமானவர்கள் தானே, இல்லை அல்லாஹ் ஏற்றுக்கலையில. அவங்க குறித்து அல்லாஹ் ஒரு செய்தி சொல்கிறான். சூரத்துல் அன்ஆம்ல 40வது திருவசனம் அல்லாஹ் சொல்கிறான், குல் அரஐத்தக்கும் இன் அத்தாக்கும் அதாபுல்லாஹி அவ் அத்தத்துக்கும் ஸாஅத்து அகைரல்லாஹி ததுஊன இன் குன்தும் சாதிகீன். அதாவது இஸ்லாம் அல்லாத மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தாங்க. அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களிடத்திலே திடீரென்று அதாபு தண்டனை உங்களை நோக்கி வறுமையானால், இன் அத்தாக்கும் அதாபுல்லாஹி, அல்லாஹ்வுடைய தண்டனை உங்களை நோக்கி வறுமையானால், அவ் அத்தத்துக்கும் சாஅத்து, அல்லது திடீர்னு உலகம் அழியுது, அது உங்களிடத்திலே வறுமையானால், ரெண்டுமே பயங்கரமான ஒன்று இல்லை. அல்லாஹ் கேட்குறான் அவங்கள பார்த்து, அகைரல்லாஹி ததுஊன், அந்த நேரத்தில் நீங்கள் என்ன என்னையை விட்டுட்டு அவங்கள கூப்பிடுவீங்களா? அல்லாஹ் அக்பர். என்ன கருணை பாருங்க, மூளை ஒன்றுமே விளங்கலை. மூளை இது நம்மளை பார்த்து பேசுகிற பேச்சு இல்லை. அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாத மக்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், கைரல்லாஹி ததுஊன் இன் குன்தும் சாதிகீன். உங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சுண்டா, உங்களுக்கு சோதனை வந்துருச்சுண்டா, உங்களுக்கு வியாதி வந்துருச்சுண்டா, நீங்கள் என்னை கூப்பிடாம அவங்களையே கூப்பிடுவீங்க? அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், பல் ஈயாஹு ததுஊன, நீங்கள் என்னை தான் கூப்பிடுவீங்க.
சும்மா அப்படி அங்கே இருக்கிறீங்க நீங்கள். உங்களுக்கு ஏதாவது சோதனைகள், கஷ்டங்கள், சிரமங்கள் வந்துவிட்டால் பல் ஈயாஹு ததுஊன, என்னைத்தான் நீங்கள் அழைப்பீர்கள். சரி, அவங்க அழைக்கிறாங்க, இப்போ நீ என்ன செய்ய போற? அல்லாஹ் பதில் சொல்கிறான் பாருங்க. இதுதான் நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி, பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் என்னை தான் கூப்பிடுவீங்க, நீங்கள் வணங்குற அதெல்லாம் விட்டுருவீங்க. கஷ்டம்னு வந்துட்டா நீங்கள் அல்லான்னு என்னை தான் கூப்பிடுவீங்க. நான் என்ன செய்வேன்? அல்லாஹ் சொல்கிறான், யக்ஷிஃபு மா ததுஊன இலைஹி. அல்லாஹு அக்பர். இன்ஷா அல்லாஹ் நாடுவானையானால் நீங்கள் கஷ்டத்தில் மாட்டின உடனே அல்லான்னு என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் நீக்கிடுவேன் கஷ்டத்தை. முல்லா யாருக்கு இது? அவங்களுக்கு முல்லா. அப்போ நம்மளை விட்டுருவாங்க. அவனை வணங்காத மக்கள், அவன் இல்லைன்னு சொல்கிற மக்கள் கஷ்டம் வந்து அல்லாண்டு கூப்பிட்டுட்டா நான் நாடுனா உங்கள் கஷ்டத்தை நீக்கிடுவோம் போ. ஆனால் நாடுனா தான் நமக்கு எப்படி நம்ம கூப்பிட்டாலே கட்டாயம் பதில். இப்போ நம்ம இதுலேருந்து என்ன ஒரு செய்தி எடுத்துக்கணும்? அவனை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டு அல்லாண்டு கூப்பிட்டா கூட நீ நாடினால் நான் நீக்கிடுவேன்னு சொல்லிய ரப்பே, நாங்கள் உன்னை ஏற்றுக்கிட்ட கூட்டம் அல்ல, அவன் அடிமைகள் அல்ல நாங்கள். அப்போ எங்களுக்கு நீ பதில் கொடுக்காமலா இருப்ப? கட்டாயம் நீ பதில் தருவாய். இந்த ஒரு ஆயத்தை இனிமேலுக்கு அல்லாட்ட சொல்லி சொல்லி கேளு. சூரத்துல் அன்ஆம்ல 40வது திருவசனம். குல்லார ஐத்தக்கும் இன் அதாக்கும் அதாபுல்லாஹி அவ் அதத்துக்கும் முஸ்ஸாஅத்து அகைரல்லாஹி ததுஊன் இன் குன்தும் சாதிகீன் பல் ஈயாஹு ததுஊன ஃபயக்ஷிபு மா ததுஊன இலைஹி இன் ஷாஅ வ தன்சௌன மா துஷ்ரிகூன் என்கிற இந்த ஆயத்தை இப்போ பயானில் கேட்டீங்கல்ல, இந்த விதமாக அல்லாஹ்ட்ட சொல்லி இனிமேல் அல்லாஹ் நம்ம கஷ்டங்களின் போது அல்லாஹ்வை அழைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய நேசர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டுமொத்த உம்மத்தார்களுடைய கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குவானாக. ஒட்டுமொத்த உம்மத்தார்களுடைய ஹலாலான எல்லா நாட்டங்களையும் அல்லாஹ் உடனே நிறைவேற்றுவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.